பாடத்தில் அணு அமைப்பு அப்படின்ற ஒரு தலைப்பில் அணுக்களில் எலக்ட்ரானுடைய பகிர்வு எப்படின்னு ஒரு ஃபார்முலா போட்டு உனக்கு போர்டில் நான் விளக்கியிருக்கிறேன். அதை வந்து அந்த எலக்ட்ரான் வந்து எப்படி ஆர்பிட்டாலில் போடலான்ட்டு ஒரு மாடலும் வச்சுருக்கிறேன். இந்த மாடலை நீங்கள் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானுடைய பகிர்வு வந்து பங்கிடுவதற்காக 2n² அப்படின்ற ஒரு ஃபார்முலா பயன்படுத்துகிறோம். இங்கே n என்பது குவாண்டம் நம்பர் 1 2 3 எக்ஸட்ரா அது போயிட்டே இருக்கும். இப்போ என்னோட மதிப்பு 1 அப்படின்னு இந்த ஃபார்முலாவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 2n ஸ்கொயரில் எங்கே n இருக்கோ அந்த இடத்துல 1 ஸ்கொயர்னு போட்டிருக்கேன். 2 இன்ட்டு 1 வந்து 2 முறை போடணும் இல்லையா? ஸ்கொயர் நம்பர் 2 முறை. அப்புறம் 2 இன்ட்டு இப்போ 1 1 பெருக்கணும் என்ன கிடைக்கும்? இப்போ 1 2 பெருக்கும் பொழுது 2. அப்போது ஃபஸ்ட் ஆர்பிட்டாலில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குன்னா 2 எலக்ட்ரான் தான் இருக்கும். சப்போஸ் n equal to 2 எண்ணில் அப்படி நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா n 2n ஸ்கொயரில் 2 இன்ட்டு என்னுக்கு இடத்துல 2 ஸ்கொயர் போடணுமா? அப்படின்னா 2 வந்து 2 டைம்ஸ் போடுறோமா?
Yes sir.
அப்போ 2 2 பேருக்குன்னா 4 கிடைக்கும். 4 2 பேருக்குன்னா 8. அப்போ 8 எலக்ட்ரான்ஸ். ரெண்டாவது ஆர்பிட்டில் எத்தனை எலக்ட்ரான் இருக்கும்? 8 எலக்ட்ரான். அப்போ n equal to 3ன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் 3 எனில் அப்போது அதே 2n square formula தான். 2 இன்ட்டு 3 ஸ்கொயர் ஆச்சா? அப்போ 2 இன்ட்டு 3 2 டைம் போடணும் இல்லையா? அப்போ 2 இன்ட்டு 3 3 பெருக்குன்னா 9, 2 பேருக்குன்னா 18. இப்படி போயிட்டே இருக்கும். அப்போ 3 ஆர்பிட்டில் எத்தனை எலக்ட்ரான் இருக்கும்? 18. ஸோ அந்த மாடல் தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் விளக்கம் சொல்கிறதுக்காக நான் ஒரு சின்ன ஒரு மாடல் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் அது மாதிரி எலக்ட்ரான்களுக்கு பதில் நான் என்ன பண்ண போகிறேன், கோலி குண்டுகளை பயன்படுத்தினேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் ஆர்பிட்டால்னால் இது ஃபஸ்ட்டு ரவுண்டுன்னு வச்சுக்கோ. ஃபஸ்ட் ஆர்பிட்டால் எத்தனை எலக்ட்ரான் போடலாம்?
2.
இங்கே போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் 2 எலக்ட்ரானு கோலி குண்டை எடுத்து வச்சு 2 ஆகுது. அப்போ ஃபஸ்ட் ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான். ரெண்டாவது ஆர்பிட்டாலில் 8 எலக்ட்ரான்ஸ். அப்போ 8 எலக்ட்ரானை ஃபில் பண்ணி பார்க்கலாம். 8 கோலி குண்டை எடுத்து அந்த மாதிரி வைக்கலாம். சரி, எத்தனை வச்சுருக்க? 8 வச்சு. இப்போ 3ன்னு எத்தனை இருக்கணும்?
18.
18. அதே மாதிரி 18 எலக்ட்ரான்ஸை ஃபில் பண்ணுறது 18 கோலி குண்டு வைக்க வேண்டும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 ஆயிடுச்சு இல்லையா? அப்போ மூணாவது 18. இப்போ 4 சப்போஸ் 4 போட்டால் 32 எலக்ட்ரான்ஸ் ஃபில் பண்ணணும்.
32.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32.
32.
So இப்போ ஒரு 4 ஆர்பிட்டால் எலக்ட்ரான் ஃபில் ஆகிற மாதிரி ஒரு கோலி குண்டில் ஒரு மாடல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, ஒரு 2-3 தனிமத்தினுடைய பெயரை சொல்லி அதனுடைய எலக்ட்ரான் பகிர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறேன். சரியா? இந்த மாடல் பிடிச்சிருக்கா?
Sir.
Okay. இப்போ இந்த கோலியெல்லாம் இடத்துல வச்சிரு. இப்போ நம்ம வழக்கமாக சுவாசிக்கிற ஆக்சிஜன் இருக்கு இல்லையா?
Yes sir.
ஆக்சிஜனுடைய அணு எண் வந்து 8, நிறை எண் வந்து 16. சரியா? இப்போ இதனுடைய எலக்ட்ரான் பகிர்வு, இதில் எத்தனை எலக்ட்ரான் இருக்கும்?
8.
ஆமாம், எலக்ட்ரான்ஸ் எடுத்துனாக்கா 8 எலக்ட்ரான் இருக்கும். புரோட்டான் எத்தனை இருக்கும்?
8.
8 இருக்கும். நியூட்ரான் எத்தனை இருக்கும்? அது 8 தான்.
8.
அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். Proton plus neutron equal to mass number இல்லையா? இதில் போட்டு கண்டுபிடிச்சிருவோம். இப்போ புரோட்டானோட எண்ணிக்கை 8 ப்ளஸ் நியூட்ரான் எண்ணிக்கை தெரியாமல் இருக்கும், நிறைய எண் வந்து 16 இருக்கும். அப்போ நியூட்ரான் ஈக்குவல் டு 16. இந்த 8 இந்த பக்கம் எடுத்தோம்னா -8 இல்லையா? அப்போ நியூட்ரான் ஈக்குவல் டு 14 8 போச்சுன்னா 8. இப்போ நியூட்ரான் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிற இந்த ஃபார்முலா பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம். இப்போ எலக்ட்ரானுடைய பகிர்வு போது 8 எலக்ட்ரான்னா ஃபஸ்ட் ஆர்பிட்டில் எத்தனை எலக்ட்ரான் இருக்கணும்?
2.
2 எலக்ட்ரான் இருக்கணும். ரெண்டாவது ஆர்பிட்டாலில் 8 எலக்ட்ரான் இருக்கணும்.
8.
ஆனால் இங்கே டோட்டலாகவே 8 எலக்ட்ரான் தான் இருக்குது. 8ல் 2 எலக்ட்ரான் மிச்சம், மீதி எத்தனை எலக்ட்ரான் இருக்கும்?
6.
6 எலக்ட்ரான் இருக்கும். இது ஆக்சிஜனுடைய எலக்ட்ரான் பகிர்வு தான். இப்போ இதில் மாதிரி ஃபில் பண்ணி பார்க்கலாம். ஆக்சிஜனுடைய எலக்ட்ரான் இப்போ ஃபஸ்ட் ஆர்பிட்டில் எத்தனை வைக்கலாம்?
2.
2 வைக்கலாம். ரெண்டாவது ஆர்பிட்டாலில் 6 இருக்கணும்.
6 சார்.
6 வை பார்ப்போம். எத்தனை கவுண்ட் பண்ணு ஃபஸ்ட்டு. 6. ஓகேவா? 1 2 3 4 5 6 எலக்ட்ரான்ஸ். ரெண்டாவது கூடல. ஃபஸ்ட்டு கூடல 1 2 6 2 எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? 8 எலக்ட்ரான் இருக்குது.
8.
ஸோ இது ஆக்சிஜன் அணுனுடைய எலக்ட்ரான் பகிர்வு. சப்போஸ் இப்போ நான் சோடியத்தை எடுத்துக்கிறேன்னு வச்சுக்க. சோடியம் Na 11 23 11 proton இருக்குமா?
சார்.
எலக்ட்ரான் எத்தனை இருக்கும்?
11.
11 இருக்கும். நியூட்ரான் எத்தனை இருக்கும்?
11.
இப்போ வந்து proton plus neutron equal to 23ன்னு வச்சுக்க. ரெண்டு சேர்ந்தது. புரோட்டான் எண்ணிக்கை 11, நியூட்ரான் எண்ணிக்கை தெரியாது, அப்போ 23. நியூட்ரான் ஈக்குவல் டு 23 மைனஸ் 11. இந்த 11 ஈக்குவல் டு வந்து மைனஸ் ஆச்சு இல்லையா? இப்போ நியூட்ரான் ஈக்குவல் டு 23ல் 11 போச்சுன்னா 12. அப்போ 12 நியூட்ரான் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ எலக்ட்ரான் எத்தனை இருக்குன்னு பார்த்தோன்னா இப்போ டோட்டலாக 11 எலக்ட்ரான் இருக்கும். இதை பங்கிட்டு போடணும். அப்போ ஃபஸ்ட் ஆர்பிட்டில் எத்தனை எலக்ட்ரான் கொடுக்கலாம்? 2 எலக்ட்ரான். ரெண்டாவது ஆர்பிட்டலில் 8 எலக்ட்ரான்.
8.
8 ஒரு 2 எத்தனை ஆச்சு?
10.
10 ஆச்சு. மொத்தம் 11 எலக்ட்ரானில் 10 எலக்ட்ரான் இருக்குது. மீதி எத்தனை எலக்ட்ரான் இருக்கும்?
1.
அப்போ மூணாவது ஆர்பிட்டில் ஒரு எலக்ட்ரான் இருக்கும். இப்போ அது மாதிரி ஃபில் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஆர்பிட்டில் எத்தனை இருக்குது?
2.
2 இருக்குது. ரெண்டாவது ஆர்பிட்டலில் 6.
6.
ஆனால் எத்தனை இருக்கணும்? அதில் 8 இருக்கணும்.
8.
அப்போ ஃபில் பண்ணாத 8 ஆயிடுச்சா? இப்போ 8 ஒரு 2 எத்தனை எலக்ட்ரானு? 10 எலக்ட்ரான்.
10.
டோட்டலாக 11 எலக்ட்ரான். மீதி ஒரு எலக்ட்ரான் இருக்கு இல்லையா? அந்த எலக்ட்ரான் எங்கே இருக்கும்? மூணாவது ஆர்பிட்டால் இருக்கும். இது வந்து சோடியத்தினுடைய எலக்ட்ரான் கட்டமைப்பு. இந்த மாதிரி போடலாம். அணு அமைப்பில் சோடியம் எப்படி எலக்ட்ரான் வச்சுட்டு இந்த மாடலில் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தனத்தையும் இந்த மாதிரி போட்டு நம்ம விளையாடலாம். சரியா? ஓகே.